வணக்கம்மா. வணக்கம் தேன்மொழி. ஆ சாப்பிட்டாச்சு. கோதுமை தோசை. அப்போ ஒன்று கணக்கு, அதை அந்த பிள்ளைகள்கிட்ட கேட்டால் தெரியும். அக்காக்கார் எப்படி பேசுவாங்க அப்படி கேட்பேன். அபிராமி அபிராமி போற்றியா? அபிராமி அந்தாதி நீங்கள் தினம் சொல்லலாம். நீங்கள் தானே சொன்னீங்க ரொம்ப கவலையாக இருக்குன்னு சொன்ன நீங்கள் தானே. தினம் அபிராமி அந்தாதியில் ஒரு பத்து பத்து பாட்டாக நீங்கள் பாடலாம். மொதல் நாள் பத்து பாட்டு, அதுக்கப்புறம் அடுத்த நாள் பதினொன்றுலேருந்து இருபது, அப்படி நீங்கள் நூறு பாட்டு இருக்குது. தினமும் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா மனப்பாடம் ஆயிரும். அதில் க கவலைகள் தீக்கிற மருந்து நிறைய இருக்குது. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமி கடை கண்ணால் பார்த்தாலே போதுமா, நம்ம கவலைகள் எல்லாம் தீந்துருமா, உலகத்தில் உள்ள எல்லாம் கிடைச்சிருமா.
திருப்பரங்குன்றத்தில் ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணே தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. இந்த பாடலை சொன்னால் உங்களுக்கு மன நிம்மதி தானே வரும். கூகுளில் போட்டு பாருங்கள், ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை, ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியேன்னு போட்டு கூகுளில் பாருங்கள், பாட்டு வரும். அந்த பாட்டை சேவ் பண்ணி வச்சு தினமும் சொல்லுங்கள், மனக்கவலையெல்லாம்.